தமிழ் சினிமாவில் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர்தான் இயக்குனர் பாலா. அவருக்கு திரையுலகை சேர்ந்தவர்களும் ரசிகர்களாக மாறியிருக்கிறார்கள். அவர் இயக்கிய பல படங்கள் தேசிய அளவில் கவனம் ஈர்த்துள்ளது. இப்போது பாலா வணங்கான் என்ற படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். இதில் அருண் விஜய், மிஸ்கின், சமுத்திரக்கனி உள்ளிட்ட நடிகர்கள் நடித்திருக்கின்றார்கள். பாலு மகேந்திரா அவர்களிடம் உதவி இயக்குநராக இருந்து சேது படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் பாலா. விக்ரம், அபிதா, ஸ்ரீமன், சிவகுமார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த அந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. குறிப்பாக சியான் விக்ரமுக்கு சினிமாவில் நிலையான ஒரு இடத்தை பெற்றுக் கொடுத்தது அந்த படம்தான். பாலாவுக்கும் சரி விக்ரமுக்கும் சரி நல்ல வாழ்க்கைக்கான கதவை திறந்துவிட்டது அந்த படம்தான். சேது படத்தை குறிஞ்சி மலர் என்று ஏகத்துக்கும் கொண்டாடினார்கள். விமர்சகர்களும் ரசிகர்களும் ஒரே படத்தில் புகழின் உச்சிக்கு சென்ற அவருக்கு இரண்டாவது பட வாய்ப்பும் உடனடியாக கிடைத்தது. அதன்படி அபராஜித் பிலிம்ஸ் தயாரிப்பில் சூர்யாவை வைத்து நந்தா படத்தை இயக்கினார் பாலா. அந்த படமும் அந்த படமும் நல்ல ஹிட்டாகி காலங்கடந்து பேசப்பட்டு வருகிறது. சூர்யாவுக்கும் நல்ல பெயரை அந்த படம்தான் பெற்றுக் கொடுத்தது. முதல் இரண்டு படங்களிலேயே முக்கியமான இயக்குனர் என்று பெயர் எடுத்த பாலா அடுத்தடுத்து அவர் இயக்கிய பிதாமகன், நான் கடவுள் உள்ளிட்ட படங்களும் மிகச்சிறந்த ஹிட் படமாக படைப்பாக உருவானது. அதிலும் பாலா சொன்னால் நடிகர்கள் என்ன வேண்டுமானும் செய்வார்கள் என்ற நிலைதான் சினிமாவில் இருந்தது. அவரது இயக்கத்தில் ஓரிரு காட்சிகளிலாவது தோன்றிட வேண்டும் என நடிகர்கள் தவம் இருந்தார்கள். தற்போது அவர் வணங்கான் திரைப்படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். பாலாவின் திரை வாழ்க்கை இப்போது ஒரு ஹிட்டுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பர்சனல் வாழ்க்கையும் பிரச்சனையில் இருக்கிறது. தனது மனைவி மலரை விவாகரத்து செய்த அவருக்கு இன்னொரு இடியாக இறங்கியது என்றால் வர்மா திரைப்படம். அர்ஜுன் ரெட்டி திரைப்படத்தின் ரீமேக்கான அதில்தான் விக்ரமின் மகன் த்ரூ அறிமுகமானார். ஆனால் அந்த படத்தை பார்த்த தயாரிப்பு தரப்பும் விக்ரமும் அந்த படத்தை ரிலீஸ் செய்ய ஒத்துக்கொள்ளவில்லை. இதனையடுத்து அந்த படத்தை பாலா தனியாக ரிலீஸ் செய்தார். ஆனால் படம் ஓடவில்லை. இதன் காரணமாக வணங்கான் படத்தை ஹிட் படமாக கொடுக்க முனைப்போடு உழைத்துக் கொண்டிருக்கிறார் பாலா. படம் ஆகஸ்ட் மாதம் வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் படத்தை பார்த்த தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தனது முகநூல் பக்கத்தில் பாலா இயக்கிய வணங்கான் படத்தை பார்த்து நெகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், வாயடத்து போய்விட்டேன். அருண் விஜயின் நடிப்பு அபாரமாக உள்ளது. ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் எனது வாழ்த்துக்கள். பாலா மீண்டும் ஒருமுறை தன்னை யார் என நிரூபித்திருக்கிறார். I love you Bala அண்ணா என்ற நெகிழ்ச்சியோடு பதிவிட்டிருக்கின்றார். மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.